இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
பாடுவோம் நம் தேவனை, புது பாடல் பாடியே. கரங்கள் தட்டி பாடுவோமா? பாடுவோம் நம் தேவனை,
தேவனே புது பாடல் பாடியே. பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடியே.
அவர் நல்லவர்,
நன்மை செய்பவர், சர்வ வல்லவர். அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர். பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடியே.
பாடுவோம்
ஓம் நம் தேவனை புது பாடல் பாடியே. பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடியே.
பாடுவோமா?
பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடியே.
சகல ஜனமே
கை கொட்டி கர்த்தரை கம்பீரமாய் பாடுவோம். சகல ஜனமே கை கொட்டி கர்த்தரை கம்பீரமாய் பாடுவோம். சூரமண்டலம் மேல தாளங்கள் முழங்கிய துதித்திடுவோம். சூரமண்டலம் மேல தாளங்கள் முழங்கிய துதித்திடுவோம்.
தாழ்வில் நம்மை நினைத்தாரே, பேர் சொல்லியே அழைத்தாரே. தாழ்வில் நம்மை நினைத்தாரே, பேர் சொல்லியே அழைத்தாரே. பாடுவோம் நம் தேவனை, புது பாடல் பாடியே பாடுவோம் நம் தேவனை.
பாடுவோமா? புது பாடலை ஹல்லேலூயா.
புது பாடல் பாடியே அவர் நல்லவர், நன்மை செய்பவர், சர்வ வல்லவர்.
சொல்லுங்க, அவர் நல்லவர். திரும்ப சொல்லுவோம் எல்லாரும்,
அவர் நல்லவர், நன்மை செய்பவர், சர்வ வல்லவர்.
அவர் அதிசயமானவர்.
அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர்.
பாடுவோம்.
பாடுவோம் நம் தேவனை, புது பாடல் பாடியே.
இயேசுவே
நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்றே சொல்லுவோம்.
சொல்லுங்க,
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்றே சொல்லுவோம். அவர் கிருபை மாறாதது, என்றென்றும் நிலையானது.
பாடுவோம்.
அவர் கிருபை மாறாதது, என்றென்றும் நிலையானது. காலைதோறும் புதிதானது, நம்மை விட்டு விலகாதது. காலைதோறும் புதிதானது, நம்மை விட்டு விலகாதது. பாடுவோம் நம் தேவனை, ஒரு பாடல் பாடியே பாடுவோம் நம் தேவனை, புது பாடல் பாடியே.
பாடுவோமா? கரங்களை தட்டி இன்னும் உற்சாகமாய் கரங்களை தட்டி, அவர் நல்லவர்,
அவர் நல்லவர், நன்மை செய்பவர், சர்வ வல்லவர்.
சர்வ வல்லவரே, அவர்
நல்லவர், நன்மை செய்பவர், சர்வ வல்லவர்.
அதிசயமான தெய்வமே,
அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதில்லவர், நன்மை செய்பவர், சர்வ வல்லவர்.
சொல்லுங்க, அவர் நல்லவர், சர்வ தெய்வமே,
அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர்,
அதிசயமானவரே, அதிசயமானவரே, நல்லவரே, நன்மை செய்பவரே,
அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர்,
அதிசயமானவரே, அதிசயமானவரே, அப்பா ஹல்லேலூயா.
Thank you, Lord.
அவர் அதிசயமானவர்.
கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, இன்னிசையில் நற்செய்தி என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மேசியா செல்வகுமார் அவர்கள் நல்ல ஒரு பாடல் பாடினார்கள். பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடிய என்று சொல்லி. இந்த நாட்களிலே பாடல்கள் அநேகம் பேர் எழுதுகிறார்கள், பாடுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவை துதித்து வாழ்த்தி பாடும்படியாக அநேகம் பேருக்கு ஆண்டவர் வார்த்தைகளை கொடுக்கின்றார். அநேகம் பேர் பாடுகிறார்கள். அந்த வார்த்தைகள் ஆண்டவராகிய இயேசு மேசியா செல்வகுமார் கொடுத்த வார்த்தை, பாடுவோம் நம் தேவனை புது பாடல் பாடியே என்று சொல்லி. சங்கீதக்காரன் நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகின்றார். அழகாக சொல்லுகின்றார். சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகின்றார். அதாவது தாழ்வில் நம்மை நினைத்தாரே என்று சொல்லி பாடினார். அதே சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகின்றார். நம்மை நினைத்திருக்கின்றார். ஆகவே துதிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே, நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று அவர் நினைவு கூறுகின்றார். அதையே சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் வசனத்திலே, உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று என்று சொல்லுகின்றார். தாழ் தாழ்வில் நம்மை நினைத்தவர். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபம் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாடினார். கர்த்தர் நல்லவர் என்பதை சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே கர்த்தர் நல்லவரும் உத்தமனுமாய் இருக்கிறார் என்று சொல்லுகின்றார். அதையே சங்கீதம் நூற்றி ஆறாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகின்றார். அதோடு மாத்திரமல்ல, சங்கீதம் நூற்று பதினேழாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது என்று சொல்லுகின்றார். காலைதோறும் புதிதாக என்று சொல்லி அழகாக பாடினார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்திலே, காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன், எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், நெருக்கம் உண்டான நாளிலே நமக்கு யார் தஞ்சம்? ஆண்டவராய் இயேசுதான் தஞ்சம். உங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வரும் பொழுது நீங்கள் தஞ்சம் அடைய வேண்டும், யாரிடமாவது செல்வோம் என்று சொன்னால் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதைத்தான் சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகின்றார். நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர் என்று சொல்லுகின்றார். அதே சங்கீதக்காரன் தொண்ணூறாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே, எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லுகின்றார். அதிகாலையிலே நீங்கள் எழுந்தவுடன் தேவனோடு பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். ஏதேன் தோட்டத்திலே முதலாம் ஆதாமை அவர் படைத்து உருவாக்கி அவரோடு சம்பாசிக்கும்படியாக, ஆதாமோடு பேசும்படியாக, அவர் உறவாடும்படியாக ஆதாமை உருவாக்குகின்றார். ஆனால் பாருங்கள், ஆதாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அவன் இழந்து போனான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரத்தை அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகின்றார். உபத்திரவங்கள் உண்டு, அதைத்தான் சொல்லுகின்றார். நம்முடைய உபத்திரவத்தை அவர் அறிந்திருக்கின்றார். அதையே சங்கீதம் பதினான்காம் சங்கீதம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே, அதிகாலையிலே உமது கிருபையை கேட்கப்படும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியிலே வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவரே, என்னுடைய ஆயுசு நாட்களிலே இந்த புதிய இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லி காலையிலே ஜெபிக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவிடம் நீங்கள் கேட்டால் உங்களுக்கு அழகாக சொல்லி தருவார். நல்ல ஒரு பாடலை கேட்டீர்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அற்புதம் பெற்றோர் அநேகர், ஆசீர்வாதம் பெற்றோர் அநேகர். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்களும் இந்த இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் நீடிய பொறுமையாக இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்ட ரூத் வாழ்க்கை வரலாறு, அதோடு மாத்திரமல்ல பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லண்ட் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை மேடையிலே இருபது பேரை கொண்டு நல்ல ஒரு நிகழ்ச்சி நாங்கள் நடித்து கொண்டு வருகிறோம். குறைந்த செலவு, சங்கீதக்காரன் சொல்லுமா போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய வருகைக்கு அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் பணியில் இணைந்து செயலாற்ற வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. மீண்டுமா இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.